ಶರಣು ವೀರ್ಯ ಪ್ರದಾಯಕ ಶರಣು ಪಾರ್ವತಿ ತನಯ ಮೂರುತಿ ಶರಣು ಪಾರ್ವತಿ ತನಯ ಮೂರುತಿ ಶರಣು ಮೂಷಿಕ ವಾಹನ ಶರಣು ಶರಣು. ನಿಟಿಲ ನೇತ್ರನೆ ದೇವಿ ಸುತನೆ ನಾಗಭೂಷಣ ಪ್ರಿಯನೇ ಕಟಿತಟಾಂಗಿತ ಕೋಮಲಾಂಗನೆ ಕಟಿತಟಾಂಗಿತ ಕೋಮಲಾಂಗನೆ ಕರಕುಂಡಲಧಾರನೆ ಶರಣು ಶರಣು. ರಕ್ಷಿಸೆನ್ನನು ಲಂಬೋಧರನೆ ಇಕ್ಷುಶಾಪನ ಗಿರಿಧನೆ ಪಕ್ಷಿವಾಗನ ತಿರಿಪುರಂದರ ಪಕ್ಷಿವಾಗನ ತಿರಿಪುರಂದರ ವಿಠಲನ ನಿಜ ದಾಸನೆ ಶರಣು ಶರಣು. ಶರಣು ಸಿದ್ಧಿ Vinayaka ಶರಣು ವೀರ್ಯ ಪ್ರದಾಯಕ ಶರಣು ಪಾರ್ವತಿ ತನಯ ಮೂರುತಿ ಶರಣು ಮೂಷಿಕ ವಾಹನ ಶರಣು ಶರಣು. ಗಜಾನನಂ ಭೂತಗಣಾಧಿಸೇವಿತಂ ಕಪಿತ್ತಜಂಬೂಫಲಸಾರಭಕ್ಷಿತಂ ಉಮಾಸುತಂ ಶೋಕವಿನಾಶಕಾರಣಂ ನಮಾಮಿ ವಿಘ್ನೇಶ್ವರ ಪಾದಪಂಕಜಂ. ಶ್ರೀ ಗುರುಭ್ಯೋ ನಮಃ. ಪರಮಗುರುಭ್ಯೋ ನಮಃ. ಶ್ರೀಮದಾನಂದತೀರ್ಥ ಭಗವತ್ಪಾದಾಚಾರ್ಯ ಗುರುಭ್ಯೋ ನಮಃ. ಹರಿ ಓಂ. இந்த ஒரு நன்னாள் நம்முடைய சாய் ஆயுஷ் ரமேஷ காலனியில் அமைந்துள்ள நவசக்தி விநாயகருடைய ஆலய குடமுழுக்கு விழா. இந்த ஆலயம் 18 வருடங்களுக்கு முன்னாலே இங்கே பிரதிஷ்டாபனை செய்யப்பட்டு இப்போ புனர் பிரதிஷ்டை இப்போ விசேஷமாக நடந்திருக்கு. அதனால இந்த ஒரு ஆலயத்தினுடைய கும்பாபிஷேக வைபவத்திலே அடியனுக்கு ஒரு அங்கம், ஒரு பங்களிப்பு கிடைச்சிருக்குன்னா பெரிய ஒரு மகிழ்ச்சி. ஏன்னால் இதே ஆலயத்திலே 2009 இங்கே விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கு ஒரு 5-6 பேருக்கு முன்னாலே உட்கார்ந்து பேசக்கூடிய பாக்கியம் அடியனுக்கு கிடைத்ததன் தொடக்கம் எவ்வளவு சக்தின்னா, இன்னைக்கு ஒரு 6000 பேருக்கு முன்னாலே பேசக்கூடிய அளவுக்கு அந்த விநாயகர் நம்மளை அந்த அளவு உயர்த்தி வச்சிருக்காருன்னு பாக்குறேன். இந்த ஒரு 18 வருஷங்களிலே அப்படின்னு பாக்குறோம். அவ்வளவு விசேஷமான ஒரு சன்னிதானத்திலே இன்றைக்கு நாம் எடுத்துக்கக்கூடிய தலைப்பு நலமனைத்தும் நல்கும் நவசக்தி விநாயகர். நலமனைத்தும் நல்கும் நவசக்தி விநாயகர்ங்கிற தலைப்புல பார்க்க போறோம். விநாயகர் யார் அப்படின்னு முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். விநாயகர் அப்படின்னாலே முக்கியமாக நமக்கு எல்லாருக்கும் தெரியும், விக்ன பரிகாரக்கன் அப்படின்னு பெயர் அவருக்கு. விக்னம்னாலே தடங்கல்கள், அதுவும் கலியுகத்திலே தடங்கல்கள் தான் நிறைய வரும். அந்த தடங்கள் எதுக்கு வரும்னா நல்ல காரியத்துக்கு தான் தடங்கள் வரும். நாம் ஒரு சினிமா போறோம், வெளியே ஜாலியா மாலுக்கு சுத்த போறோம், ஏதோ கெட்ட காரியத்துக்கு போறோம்னா அதுக்கு தடங்கள் வராது. ஆனா ஒரு நல்ல காரியம் கும்ப விஷயத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறோம், ஒரு கோவில்ல போய் ஒரு தொண்டாற்றணும்னு ஆசைப்படுறோம், இல்ல ஏதோ ஒரு நாலு நல்ல ஜனங்களோட சேர்ந்து ஒரு தீர்த்த யாத்திரை கோவிலுக்கு போகலாம்னு ஆசைப்படுறோம். அப்போ அந்த காரியத்துக்கு விக்னங்கள் தடைகள் வந்துட்டே இருக்கும். விநாயகருடைய பெரிய சக்தி என்னன்னா, அவர் நல்ல காரியத்திற்கு நாம் செல்லும் போது வரக்கூடிய தடங்கல்களை சரி செய்பவர் அப்படிங்கிறதுனாலே விக்ன பரிகாரகன், விக்னராஜன் அப்படின்னு அவருக்கு பெயர். அதனால இந்த கலியுகத்தில் நமக்கு நல்ல காரியங்கள், அது வீட்டில் நடக்கக்கூடிய சுப காரியங்கள், கல்யாணம் ஆகட்டும், இல்ல குழந்தைகள் படிப்பு விஷயத்திலாகட்டும், நல்ல சத்சந்தான பாக்கியம் பிறப்பதாகட்டும், நல்ல தான தர்மங்கள் செய்வதாகட்டும், நல்ல காரியங்கள் ஒன்று செய்யும் போது அதுல தடங்கள் இல்லாம நடக்கணும்னா விநாயகரை நாம் முதலிலே வேண்டணும் அப்படிங்கிறது நம்முடைய சனாதன தர்மம். அதனால்தான் எந்த ஒரு காரியத்தை, நற்காரியத்தை ஆரம்பிக்கும் போதும் விநாயகரை முதல்ல துதித்து அப்புறம் அந்த காரியத்தை ஆரம்பிக்கணும். அந்த நற்காரியம் நல்லாக நடக்கணும்னு. இன்னைக்கு நாம் எடுத்துக்கொண்ட காரியமே விநாயகருடைய காரியம்ங்கிறதுனால அந்த விக்னம் இல்லாமல் நடத்தக்கூடிய பெரிய பொறுப்பை அவரே எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவருடைய இந்த ஒரு கும்பாபிஷேக காரியத்தை அவரே விக்னம் இல்லாமல் இங்க நவசக்தி விநாயகர் நடத்தி வச்சுட்டு இருக்கார். இந்த விநாயகர் முக்கியமாக பார்த்தோம்னா குழந்தைகளுக்கு நல்ல புத்தி, பெரியவங்களுக்கு வேணும் அது, குழந்தைகளுக்கு இன்னும் அதிக விசேஷமாக புத்தி, நல்ல ஒரு ஞானம் கல்வியிலே அது ஏற்படும்னா விநாயகருடைய அனுகிரகத்தால ஏற்படும் அப்படிங்கிறார். பெரிய பெரிய சித்தர்களுக்கும் கூட அஷ்டமகா சித்திகளை அருளியவர் விநாயகர்ங்கிறதுனால சித்திகளையும் அருளுபவர் விநாயகர் அப்படின்னு பார்க்கிறோம். அதே போல ஒழுக்கம், நல்ல ஒரு ஒழுக்கம், டிசிப்ளின் லைஃப் அப்படி இருக்கணும்னா அது விநாயகர்கிட்ட வரணுமா. அதே முக்கியமாக தாய் தந்தை பெற்றோர்களிடத்திலே ஒரு அன்பு பக்தி இருக்கணும்னா அது விநாயகர்கிட்ட தான் கிடைக்கும் அப்படிங்கிறார். அது இந்த கால குழந்தைகளுக்கு முக்கியமாக எழுத வேண்டியது. இன்னொன்று, நமக்கு எல்லாம் இருக்கும், எல்லாம் இருந்தா எல்லாம் வந்துடும்னா கர்வம் வந்துடும், ஆர்ப்பாட்டம் வந்துடும், ஆடம்பரம் வந்துடும். எளிமை அப்படின்னா அதற்கு அடையாளம் விநாயகர். அந்த எளிமை அப்படிங்கிற அந்த குணம் நமக்கு வரணும்னா விநாயகர்கிட்ட இருந்து வரணும் அப்படின்னு நாம் பார்க்கிறோம். இந்த விநாயகருடைய சரித்திரத்தை மகிமைகளை சொல்லும் போது அங்கங்க சில கதைகளை சொன்னாதான் எல்லாருக்கும் ஆர்வமாக கேட்பாங்க. விநாயகருடைய அந்த பிறப்பு அப்படின்னு பார்த்தால் நாம் கேட்டிருக்கோம், எல்லாருக்கும் தெரிந்த கதைதான். பார்வதி தேவியார் தன்னுடைய தேகத்தினாலேயே உருவாக்கப்பட்ட ஒரு மூர்த்தி விநாயகர். அதிலிருந்து ஒரு மிருத்தி, அதாவது மண்ணை எடுத்து அந்த மண்ணினாலே ஒரு விநாயகர், ஒரு சிறுவனை உருவாக்குறார். அந்த சிறுவனுக்கு உயிர் கொடுக்கிறார். அந்த உயிர் கொடுத்த அந்த சிறுவனை பார்வதிக்கு மகனாக விநாயகனாக பிறந்தார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் அவருடைய சரித்திரத்திலே. அப்படி உயிர் கொடுத்த தன்னுடைய தனையனை காவலுக்கு வைக்கிறார் பார்வதி தேவி. இது எல்லாரும் கேட்கிறோம். இதுல இருந்து என்ன விசேஷம்னா, விநாயகர் ஒரு சின்ன மண்ணை கொண்டு பார்வதி உருவாக்கிறார். அது பார்வதி செஞ்சாதான் இல்லை, நம்மளே பாருங்க, பிடித்து வைத்தார் பிள்ளையார் பெருமை பிள்ளையாருக்கு. எந்த ஒரு விநாயகர் சதுர்த்தி பண்றோம், பெரிய பெரிய விஷ்ணு ஆலயமாகட்டும் சிவனுடைய ஆலயம்னா நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்காங்க, நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அதிகம். ஆனால் ஒரு Vinayaka ஆலயம், இன்னைக்கு நம்முடைய ஆலயம் விசேஷமான வைபவத்தோடு கிரமமாக நடந்திருக்கு. ஆனால் எல்லா இடங்களிலும் அப்படி இல்லை. பிடித்து வைத்தால் பிள்ளையார். ஒரு பூஜைக்கு வீட்டுல என்ன பண்ணுவோம்னா, ஒரு மஞ்சள் எடுப்போம், பிடிச்சு வைப்போம், விநாயகர்னு வச்சிருவோம், விநாயகர் வந்து உட்காந்துருவார். இன்னும் நிறைய கிராமங்கள் எல்லாம் பார்த்தோம்னா குளங்கள்லாம் இருக்கும். அந்த குளம் நதி ஓரத்துல பார்த்தோம்னா ஒரு கல்லில் வைப்பான் விநாயகர்னு. அந்த அங்கேயே குளிப்பாங்க, அங்கேயே அந்த ஜலம் எடுத்து வருவாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க, விநாயகர் எடுத்துக்குவார். அந்த அரச மரத்துல அப்படியே பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அப்படி விநாயகர் பிடித்து வைத்தால் பிள்ளையாருன்னு எங்க அழைத்தாலும் பக்தர்களுடைய அழைப்புக்காக வரக்கூடிய கருணாமூர்த்தினா விநாயகர். அப்பேற்பட்ட எளிமை விநாயகருடைய எளிமை அப்படின்னு பார்க்கிறோம். அப்படி தன்னுடைய தலையனை அங்கே நிக்க வச்சுட்டு பார்வதி தேவியார் ஸ்நானம் செய்ய போகிறார். அந்த நேரத்துல சிவபெருமான் அங்க வர்றார். வந்த நேரத்துல யாரையும் விடக்கூடாது, தன்னுடைய தாயானவர் ஸ்நானத்துக்காக போயிருக்கார் அப்படிங்கிறதுனால வந்த பரமேஸ்வரனை தடுக்கிறார். இதெல்லாம் பகவானுடைய லீலைகள் தான். இப்போ பரமேஸ்வரனுக்கு கோபம் வர்றது, அந்த நேரத்தில் அந்த கோபத்தினாலே அந்த தலையானது துண்டிக்கப்படுது. அந்த சிறுவனுடைய தலையை துண்டிச்சிடுறார். ஓடி வந்து பார்த்த பார்வதி தேவியார் வருத்தம் ஏற்பட்டு கேட்கிறார், அடடா, என்னுடைய குழந்தை ஆசையாக இப்போதான் எனக்கு கிடைத்த என்னுடைய மகன், மூத்த மகன், நம் இருவருக்கு கிடைத்த மகன், அவன் இப்ப தலை துண்டுபட்டு கீழே கிடக்கிறானே, அவனுக்கு நீங்கள் மீண்டும் உயிர் கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறார் பார்வதி தேவியார் பரமேஸ்வரன் இடத்துல. இப்போ பரமேஸ்வரன் அவரும் கருணாமூர்த்தி, அவருக்கு தெரியும் இதெல்லாம் காரணத்தோட தான் நடக்கிறது அப்படின்னு. இப்ப என்ன பண்றாருன்னா, யார் எவன் ஒருவன் வடக்கு பக்கம் தலை வைத்து படுத்துட்டு இருக்கானோ அவனுடைய தலை எடுத்துட்டு வான்னு அதனுடைய கணங்களுக்கு அங்கே ஆகிய ஆர்டர் கொடுக்குறாரு. எல்லாம் தேடிட்டு தேடிட்டு போகிறா, யாருமே வடக்கு பக்கம் தலை வைக்க படுக்கலை. நீ வடக்கு பக்கம் தான் படுக்கலாம். என்ன எந்த பக்கம் டிவி இருக்கோ, எங்க மொபைல் பார்க்க வசதியா இருக்கோ, எங்க ஏசி காத்து ஜில்லுன்னு வர்றதோ, எங்க யாரும் பேரண்ட்ஸ் எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாம நம்ம வாட்ஸ்அப் பேச பார்க்க விடுவாங்களோ அங்க போய் பசங்க ஒதுங்கிக்கிறாங்க. இப்போ வடக்கு பக்கம் படுக்கக்கூடாதுங்கிறது சயின்ஸ். அது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் வந்து நம்முடைய மூளையை தாக்குறதுங்கிறாங்க இன்னைக்கால. அதனாலே பூமியினுடைய சுழற்சிக்கும் அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸுக்கு தகுந்தபடி சொல்லியிருக்காங்க, வடக்கு பக்கம் தலை வைத்து படுக்கக்கூடாது. அப்படி தேடிட்டே வரும்போது ஒரு பக்கம் ஒரு யானை படுத்துட்டு இருக்கு. அந்த யானையுடைய தலையையே கொய்து கொண்டு வந்து இங்கு வைக்கிறார் அந்த சிறுவனுக்கு. அப்போ அந்த சிறுவன் கஜமுகன், யானை முகத்தை உடைய கஜானன். உங்க எல்லாருக்கும் காலையில ஒரு ஸ்லிப் கொடுத்துருக்கோம், ஒரு பேப்பர்.
16 நாமங்கள், அதை பார்த்துக்கலாம். நான் முடிச்சப்பறம் ஒரு தடவை எல்லாருக்கும் சொல்ல வைக்கிறேன். அந்த 16 நாமங்களை, அதுல ஒவ்வொரு நாமமும் விநாயகருக்கு உண்டு. அதுல இருக்கக்கூடிய ஒரு நாமம் அப்படின்னா யானை தலை, யானை முகத்தை உடைய கஜானனன் அப்படின்னு இங்க விநாயகருக்கு பெயர். யானை முகம், யானை காதுகள் அவருக்கு கஜகர்ணன் பெயர். கர்ணம்னா காதுகள் அர்த்தம், யானையினுடைய காதுகள் அவருக்கு. அப்போ யானை முகத்தவனாக விநாயகர் ஆகிறார் அப்படின்னு. அதுல இன்னொன்று சாஸ்திரங்களை சொல்றது, விநாயகர் விஷ்ணு பக்தரும் கூடயா. விஷ்ணுவிடத்திலே ஒரு ரூபம் யானை முகத்தோட இருக்குன்னு சொல்றார். விஸ்வம்ங்கிற ஒரு ரூபம். அந்த விஸ்வாங்கிற நாராயணனை, யானை முகத்தில் இருக்கக்கூடிய நாராயணனை துதித்து துதித்து அவருக்கும் யானை முகம் கிடைத்தது அப்படின்னு சாஸ்திரக்காரர் சொல்றார். விநாயகருடைய பெருமை என்னன்னு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. நம்முடைய இந்து மதத்துல பெரிய இரண்டு இதிகாசங்கள்னா ஒன்று ராமாயணம், இன்னொன்று மகாபாரதம். இந்த மகாபாரதத்தை எழுதியவர் அப்படின்னா வேதவியாசர். நாராயணனே விஷ்ணுவாக வேதவியாசராக, வியாசாய விஷ்ணு ரூபாய வியாசரூபாய விஷ்ணவேன்னு சொல்றோம். அவரே வேதவியாசராக அவதரித்து வேதங்களை விபாகம் செய்து கொடுத்து புராணங்களை எல்லாம் ரச்சனை செய்து மகாபாரதம் என்று பெரிய இதிகாசத்தை கொடுக்கிறார். மகாபாரதம்ங்கிறது என்னன்னா அதுலதான் நமக்கு பெரிய பொக்கிஷமான பகவத்கீதை இருக்கு, கிருஷ்ணனுடைய கதை அதுலதான் இருக்கு. அப்பேற்பட்ட மகாபாரதத்தை எழுதணும் அப்படிங்கும் போது வேதவியாசர் சொல்ல ஆரம்பிக்கிறார். அதை எழுதுறதுக்கு ஒருத்தர் வேணும். வேதவியாசருடைய வேகத்திற்கு எழுதக்கூடியவர்கள் யாரும் இல்லை, ஏன்னா அவருடைய வாக்கு வன்மை அப்பேற்பட்டது. இப்ப என்னுடைய வேகத்திற்கு எழுதக்கூடியவர்கள் யார் அப்படின்னா முன்னால வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட், முன்னாடி வந்து வாலண்டியரா வர்றது ரொம்ப கஷ்டம். தம்பி யாருப்பா வாலண்டியரா பேசுறீங்க, யார் பாடுறீங்க? நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள கல்ச்சர் ப்ரோக்ராம் ரொம்ப நான் இன்ட்ரெஸ்டா பண்ணா, ஸ்டேஜ் ஃபியர் இல்லாம. அப்படி முன்னாடி நான் எழுதுறேன்னு முன்னாடி வந்து நின்றவர் யாருன்னா விநாயக பெருமான். அதனாலே விநாயக பெருமானுடைய பெருமை அப்பேற்பட்ட எழுதணும்னா அந்த நேரம் பாருங்க, எப்பேற்பட்ட ஒரு ஆர்வம், ஞானத்திலே ஞானத்தின்பால் ஈடுபாடுன்னு சொல்றோம். படிப்பதிலே ஈடுபாடு எந்த அளவு இருக்கணும்னா ஒரு பெஸ்ட் ஸ்டூடெண்ட் எப்படி இருக்கணும் விநாயகர் தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து டீச்சர். இங்க வேதவியாசர் வந்து ஒரு மகாபாரதத்தை சொல்ல போகிறார், எழுதணும் அப்படின்னா எவ்வளவு நேரம் அவருக்கு போய் எடுத்துட்டு வர எழுத்தாணி எழுத கூட ஓட போகிறார். அந்த நேரம் தன்னுடைய கொம்பை, ஒரு கொம்பை முறிக்கிறார். அந்த ஒரு கொம்பை கொண்டே எழுதுகிறார். பாருங்க, எப்பேற்பட்ட ஒரு வேகம், ஒரு ஆர்வம் அவருக்கு இருந்தால் அந்த எழுத்தாணி எடுத்துட்டு வரக்கூட அவருக்கு போக அந்த நேரம் கூட செலவழிக்க கூடாது. வேதவியாசர் சொல்ல காத்துட்டு இருக்கார், குருவினிடமிருந்து கேட்டு எழுத போறோம் அப்படிங்கும் போது தன்னுடைய கொம்பை முறித்து அந்த நேரத்தை எழுதுறார். அதனால அவருக்கு ஒற்றை கொம்பையுடைய ஏகதந்தன் அப்படின்னு விநாயகருக்கு பெயர். ஒரு கொம்பை உடையவர். அதனால ஏகானால் ஒரு ஒன்றுன்னு அர்த்தம், தந்தம்னா அந்த கொம்பு, யானைக்கு இருக்கக்கூடிய தந்தம். அதனால ஏகதந்தாங்கிற பெயர் விநாயகருக்கு உண்டு அப்படின்னு பார்க்கணும். அப்போ வேதவியாசர் ஒரு கண்டிஷன் போட்டாங்க. எனக்கு என்னன்னா நான் எழுதுவேன், விநாயகர் ஒரு கண்டிஷன் போடுறார், வேதவியாசர் ஒரு கண்டிஷன் போடுறார். என்னன்னா என்னுடைய வேகத்திற்கு நான் எவ்வளவு வேகமா எழுதணும் அவ்வளவு வேகத்திற்கு நீங்க சொல்ல முடியுமான்னு கேட்கிறார். இப்ப வேதவியாசர் சொன்னா எனக்கு ஒரு பாலிசி இருக்குப்பா, என்கிட்ட யாரோ எழுதணும்னா அர்த்தம் தெரிஞ்சு எழுதினா நான் சொல்லுவேன். நான் அர்த்தம் தெரிந்து எழுதுனா சொல்லுவேன். கிளாஸ்ல ஸ்டூடெண்ட் ஹோம்ஒர்க் எழுதி போட்டா கூட அர்த்தம் தெரியுது. இங்க எங்கேயோ ஞாபகம், வீட்டுக்கு போனா என்ன இன்னைக்கு டிஃபன், இன்னைக்கு என்ன ஸ்நாக்ஸ், டியூஷன் போலாமா வேண்டாமா, மேட்சுக்கு போலாமா, ஓடலாமா, விளையாடலாமா. அதனால ஃபுல் கான்சென்ட்ரேஷனோட மகாபாரதம் முழுவதும் அர்த்தம் தெரிந்து எழுதியவர் தான் விநாயகர் பெருமான். அது அப்பேற்பட்ட பெருமை அவருக்கு இருக்கு. அதனாலே அவருடைய ஞானம் எப்பேற்பட்டது, ஞானத்தின்பால் அவருக்கு ஈடுபாடு எப்பேற்பட்டது. அதனால குழந்தைகளுக்கு நல்ல புத்தி வரணும்னா நம்ம வீட்டு குழந்தைகள் எல்லாருக்கும் கல்வியிலே மேன்மை அடைவர்களாக ஆகணும்னா விநாயகருடைய அனுகிரகம் வேண்டும் அப்படின்னு பார்க்கிறோம். இன்னொன்று, விநாயகருக்கு ஒரு காது இருக்கு. நாம சொன்னோம் கஜகர்ணான்னு சொன்னோம். அதாவது யானை போன்ற காது கிடையாது. யானையுடைய காது எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா முரம் போல இருக்கும். முரம்லாம் இந்த காலத்துல யாரும் பாக்குறாங்கன்னே தெரியல. சூர்பான்னு பெயர் முரத்திற்கு சமஸ்கிருதத்துல. முரம் போன்ற அளவான காதுகள் உள்ள சூர்பகர்ணன் அந்த பிரிண்ட் அவுட்ல சொல்லியிருப்போம். ஒரு நாமம் விநாயகருக்கு சூர்பகர்ணா அப்படின்னு பெயர். இந்த முரத்துக்கு இருக்கிற ஒரு பெஸ்ட் குவாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா யூனிக் குவாலிட்டி அது. இந்த முரங்கிறது எதுக்கு யூஸ் பண்ணுவோம், எதுக்கு பயன்படுத்துறோம்? அரிசியை புடைக்கும் போது. அரிசியை புடைக்கும் போது நல்ல அரிசி எல்லாம் பின்னால வந்து வந்து தங்கிடும். இந்த முறம் பாத்தீங்கன்னா நுனியில கூர்மையா இருக்கும், பின்னால் அகன்று இருக்கும். நுனியில கூர்மையா இருக்கும், பின்னால் அகன்று இருக்கும். அப்போ அகலமான பகுதியில் அரிசியை தக்க வச்சுக்கும், வேண்டாத குப்பை, அந்த கல்லு குப்பைகளை எல்லாம் வெளியே தள்ளிடும். நம்ம காது எப்படி இருக்கணும்னா கர்ணங்கள் முரம் போன்று இருக்கணுமா. நல்ல விஷயங்களை அதிகமாக கேட்கணும். கேட்கும் போது கெட்டது சேர்ந்து வந்துடும். ஆனால் முரம் போல அது என்ன பண்ணணும்னா கெட்டது அப்படியே வெளியே தள்ளிடணுமா. அப்படி கேட்கும் திறன், லிசனிங் ஸ்கில் அப்படிங்கிறோம். இன்னைக்கு சாஃப்ட் ஸ்கில். இன்னைக்கு பாத்தீங்கன்னா IT field எந்த வேலைக்கு போனாலும் சரி, கம்யூனிகேஷன்ல முதல் ஸ்கில் என்ன, சாஃப்ட் ஸ்கில்ல லிசனிங் ஸ்கில். அப்பா நீ கேட்பையான்னு தான் கேட்கறான். ஏன்னா லிசனிங் ஸ்கில் இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சிட்டு இருக்கு. கேட்டதை ரிப்பீட் பண்றக்கூடிய சாமர்த்தியம் இன்னைக்கு குழந்தைகளுக்கு குறைஞ்சிட்டு இருக்கு. லிசனிங் ஸ்கில் அதிகமா கேட்கும் திறன் அப்படின்னு சொல்றோம். ஸ்ரவணம் அப்படின்னு சமஸ்கிருதத்துல சொல்றாங்க. அது பெரிய அந்த ஒரு சிரவணம், அதாவது கேட்கும் திறன் ஏற்படும்னா விநாயகர் இருந்து கேட்கணும். அதுவும் நல்லதை கேட்டு கெட்டதை வெளியே கழித்து விடக்கூடிய அந்த சாமர்த்தியம் அது விநாயகரிலிருந்து கிடைக்கும். அதனால அவர் சொல்றோம், ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத் ஏகதந்தா அப்படின்னு அவருடைய நாமம். அதே போல விநாயகருடைய ஸ்வரூபம் அதை கொஞ்சம் நம்ம வர்ணிக்கணும். விநாயகர் நாம் என்ன நினைக்கிறோம், நம்மளை கிருஷ்ணன் போல குழந்தைன்னா சந்தோஷப்பட்டுருவோம். விநாயகர் பக்தர்களா இருந்தாலும் விநாயகர் போல ஒரு குழந்தைன்னா கோபம் வருது, தப்பு. அது விநாயகர் எவ்வளவு அழகானவர் இருந்தால் மங்களம் முகம் வாய்ந்த சுமுகன், அவருக்கு பெயர் சுமுகான்னு ஒரு பெயர் இருக்கு. ஏதோ ஒரு முகம் இல்லை அவருக்கு, சுமுகா. சூனாலே நல்லன்னு அர்த்தம், நல்ல முகமுடையவர், அதாவது அழகான முகமுடையவர். அதனால ஒரு ஸ்லோகங்களை சொல்றோம், வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. சூரிய கோட்டி சமப்பிரப, ஒரு சூரிய பிரகாசமே நம்மளால தாங்க முடியல. இந்த 11 மணிக்கு இப்ப வரைக்கும் பரவாயில்ல, இந்த சூடு தெரியல. 12 மணி ஆக ஆக தாங்க முடியாது. சூரிய கோடி கோடி சூரிய பிரகாசம் உள்ளவர் விநாயகரை வர்ணிக்கிறோம். இப்போ அவருடைய பிரகாசம் எப்பேற்பட்டது, அவருடைய தேஜஸ் எப்பேற்பட்டதுன்னு பார்க்கிறோம். அதனால விநாயகருக்கு சுமுகான்னு பெயர். அப்பேற்பட்ட அழகு தேஜஸ் அவர்கிட்ட இருக்கார். இன்னொன்று, அவர் கையிலே பாசம் அங்குஷம் ரெண்டு தரிச்சிட்டு இருக்கார். இந்த அங்குஷம்ங்கிறது யானையை அடக்கக்கூடியது வச்சுட்டு இருப்பாங்க. இன்னொன்று கயிறு. அந்த பாசம் அங்குஷம் அப்படின்னா என்னன்னா, தீய சக்திகளிலிருந்து நம்மை ரட்சிப்பதற்காக அவர் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஆயுதங்கள் அதெல்லாம். இன்னொன்று, நம்முடைய சம்சாரம் அப்படிங்கிறது பிறப்பு இறப்பு, அதுவே ஒரு கயிறு. அந்த கயிறுல கட்டுப்பட்டிருக்கோம் நாம. அதுல இருந்து நம்மளை அவிழ்த்து விடணும்னா விநாயகர் அவர்களாலே இந்த பிறப்பு இறப்பிலிருந்து விடுபடணும் அப்படிங்கிறதை அடையாளமாக காட்டுறார். இன்னொருடைய ரூபத்தை பார்த்தோம்னா குள்ளமான ரூபம், குள்ள தோற்றம் உள்ள விகட்டான பெயர் அவருக்கு. விநாயகருக்கு விகட்டான ஒரு பெயர் இருக்கு. பார்த்தோம், யானை காதுகள் போல ஒரு சூர்ப்ப கர்ணா முரம் போன்ற அகலமான காதுகள் இருக்கு. அவருடைய வயிறு எப்பேற்பட்டது, லம்போதராங்கிற வயிறு, பெரிய வயிறுடையவர் விநாயகர். இதெல்லாம் அப்படியே விநாயகரை பற்றி துதிக்கும் போது அவருடைய அங்க அங்கங்களை அப்படியே மனசுல நினைச்சு ஜாபிக்கும் போது அந்த நேரத்துல இப்ப அலங்காரம் ஆயிடும். அப்போ உங்க கண் முன்னே அந்த விநாயகரை நான் பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அப்படி அந்த விநாயகருடைய ரூபாயை சிந்தை செய்திருந்து அந்த விநாயகரை எப்ப பூஜிக்கணும், எப்படி பூஜிக்கணும், எப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிறதையும் சுருக்கமாக பார்ப்போம். நம்ம சொல்றோம், விநாயகரை விசேஷமாக பூஜிப்பதற்கு ஒவ்வொரு தேவதைகளுக்கும் ஒவ்வொரு நாள் விசேஷம். இப்போ நாகர் பூஜை செய்யணும்னா பஞ்சமி, முருகப்பெருமானை பூஜை செய்யணும்னால் சஷ்டி, அப்படி சரஸ்வதியை பூஜை செய்யணும்னால் நவமி. அதனால்தான் நவராத்திரியில வர்றது. கந்த சஷ்டின்னு முருகனுக்காக வர்றது. பித்திருக்களுக்கு புத்திரக்களை பூஜை செய்யணும்னா அமாவாசை. இப்படி இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலம் இருக்கு. அப்படி ஒவ்வொரு காலம் விநாயகருக்கு சதுர்த்தி விசேஷம். அதனால விநாயகர் சதுர்த்தி பாத்ரபத மாசம் சுக்லபட்சத்திலே வளர்பறையிலே சதுர்த்தியிலே விநாயகருடைய பூஜை விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த விநாயகருடைய பூஜை அப்படின்னா சொன்னோம், பிடித்து வைத்தால் பிள்ளையார், மண்ணிலே செய்தால் போதும், மண்ணிலே செய்தாலே போதும். விநாயகர் நான் சொன்னோம், விநாயகரத்தை வைரத்தாலேயோ வெள்ளி தங்கம் இப்படி பெரிய வசதி வாய்ப்புள்ளவர்கள் அந்த விக்கிரகங்களை செய்யலாம். எதுவும் இல்லாதவர்கள் மஞ்சளினாலே பிடித்து வைக்கலாம், மண்ணினாலே பிடித்து வைத்தாலே விநாயகர். எவ்வளவு வசதி இருக்கிறவங்க விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மண்ணில தான் பிடிக்கணும். அது விநாயகர் எல்லோரையும் ஒரே வழியாக பார்த்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மகா கருணாமூர்த்தின்னு பார்க்கிறோம். இன்னொன்று, விநாயகர் எவ்வளவு எளிமை அப்படின்னு பார்த்தோம்னா, வெவ்வேறு தெய்வங்களுக்கு விசேஷமான பூக்கள் அர்ச்சனைக்கெல்லாம் சொல்றோம், வாசனை திரவியங்களை பயன்படுத்தணும் அப்படின்னு. விநாயகர் எவ்வளவு எளிமைன்னா அங்கங்க காட்டிலே வீட்டிலே வளரக்கூடிய இலைகள், பத்திரம்னு சொல்றோம். 21 வகையான இலைகள், பத்திரங்களை, மாவிலை, வாழை இலை, மாதுளை இலை, இப்படி வீட்டிலே கிடைக்கக்கூடிய இலைகளை கொண்டே பூஜை செய்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அவ்வளவு எளிமை விநாயகருடைய குணம். இன்னொன்று, வீட்டிலே வளரக்கூடிய அருகம்புல் எவ்வளவு எளிமை பாருங்க. அருகம்புல்லினாலே பூஜை, இலையினாலே பூஜை, மண்ணினாலே பிடித்து வைத்தால் பூஜை. அப்படி எல்லாமே விநாயகர் அவ்வளவு சுலபமாக ஏற்றுக்கிறார் அப்படின்னு. அவருக்கு நைவேத்தியம் அப்படிதான். திருப்பதியிலே செய்யக்கூடிய வைபவமா எல்லாம் அல்வா, ஜிலேபி, லட்டு வச்சாலாம் இல்லை, அவருக்கு வெறும் அவல் பொறி வைத்தால் சந்தோஷம். அப்படி இருந்தாலும் விசேஷமாக மோதகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொழக்கட்டை, அது செஞ்சால் ரொம்ப விசேஷம்னு சொல்லப்படுறது. இன்னொன்று விநாயகருக்கு பிடித்தமான இன்னொன்று இரண்டு விஷயங்கள் அப்படின்னா, ஒன்று அவருக்கு பிடித்த நிறம், அது சிவப்பு நிறம். சிவப்பு நிறம் ரொம்ப பிடிக்கும் விநாயகருக்கு. அதனால சிவப்பு வர்ணங்களாலே நாம் செய்யக்கூடிய வஸ்திரங்கள், விநாயகர் சமர்ப்பிக்கக்கூடிய வஸ்திரம், சிவப்பு நிற மலர்கள், இதெல்லாம் விசேஷம். அதே போல விநாயகருக்கு நாம் இன்னொன்று என்னன்னா எண்ணிக்கையில 21 விசேஷம். அதனால என்ன பண்ணாலும் 21 அருகம்புல், 21 தடவை அர்ச்சனை, 21 நாள் விநாயகருக்கு பூஜை, 21 பிரதட்சிணம், அப்படி எது 21 கொழக்கட்டை, எதுனாலும் 21ங்கிற எண்ணிக்கையில விநாயகருக்கு செய்யும் போது அதில் அவருக்கு ரொம்ப அவர் சந்தோஷமாகி பிரீத்தியாகி அனுகிரகம் அருள் புரியறார் அப்படின்னு விநாயகரை பற்றி விசேஷமாக பார்க்கிறோம். அதனால அப்பேற்பட்ட விநாயகர் இன்னொரு சின்ன கதை கேட்டிருக்கோம். அப்படிதான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வர்றார். மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விடம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன Vinayaka பாத நமஸ்தே. அவர் மூஷிக வாகனத்துல வர்றார். இங்க முன்னாடி விநாயகருடைய வாகனம் மூஷிக வாகனம். இந்த மூஷிக வாகனத்திலே விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கு எல்லார் வீட்டிலையும் அவரவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த மோதகம், அவல் பொறி, லட்டு என்ன கொடுக்குறாலும் வாங்கிக்கிறாங்க. பாருங்க, நம்மளுக்கு என்னன்னா பெரிய வசதியா இருக்கிறவங்க கொடுத்தா ஒத்தட்டை வாங்குறது, ஒத்தட்டை வேண்டாங்கிறது. அப்படி பார்ஷியாலிட்டி கிடையாது விநாயகருக்கு. நான் முதல்ல சொன்னோம், எளிமையானவர், எல்லாரும் கொடுக்கறதையும் வாங்கிட்டு வர்றார். மூஷிக வாகனத்துல உட்கார்ந்து வர்றார். ராத்திரி காலம் ஒவ்வொரு வீடாக அவரவர்கள் பக்தர்கள் அந்த பக்தியினாலே கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை ஆர்வமா எடுத்து வாங்கிட்டு வர்றார். வயிற்றுக்குள்ள வச்சுட்டே வர்றார். பெரிய வயிறு, லம்போதராறு பேர் அவரு. பெரிய வயிறை வயிற்றை உடைய லம்போதரன்னு சொன்ன அவருடைய நாமம். அந்த லம்போதரார் சொல்லக்கூடிய பெரிய வயிறுல வச்சுட்டு அந்த மூஷிக வாகனத்துல வந்தால் அந்த நேரத்துல அங்க ஒரு பாம்பு சர்ப்பம் குறுக்க ஓடுறது. அந்த குறுக்க ஓடிய சர்ப்பத்தை பார்த்து மூஷிக வாகனம் கொஞ்சம் தடுமாறி எடுத்து தடுக்கிட்டு கீழே விழுகிறது. விநாயகரும் தடுக்கிறார். அப்ப என்ன ஆகுறது, அவருடைய வயிறானது பிளந்து உள்ளே இருக்கக்கூடிய பதார்த்தங்களை வெளியே விழுதுதான்.
பாருங்க, அப்ப விநாயகருடைய கருணை பக்தர்கள் மேல் காட்டக்கூடிய அந்த அருள் எப்பேற்பட்டதுன்னா, அடடா என்னுடைய பக்தன் எவ்வளவு ஆசையா பண்ணி கொடுத்திருப்பான், அவனுக்கு இருக்கிற நேரத்துல எவ்வளவு வசதியோ அந்த வசதியில எனக்காக பிரசாதம் நைவேத்தியம் பண்ணணும்னு சொல்லி இந்த மோதகத்தையும் இந்த அவல் பொறியையும் உருண்டையும் கொடுத்திருக்கானே, அதெல்லாம் வெளியே உருளுது என்ன கீழே எடுத்து உள்ள வயிற்றுக்குள்ள வச்சுட்டார். எப்பேற்பட்ட கருணாமூர்த்தி விநாயகர் பெருமான். அதையெல்லாம் வச்சுட்டு அந்த பாம்பையே தன்னுடைய வயிற்றுல அரைஞான் கயிறா கட்டிக்கிறாராம். கட்டி சூத்திரா அந்த சொல்றோம், பாம்பையே அங்க அரைஞான் மயிறு மாதிரி பெல்ட் மாதிரி கட்டிக்கிறார். இருக்க கட்டிட்டு முன்னாடி போகிறார். இதை பார்த்த சந்திரன் மேல இருந்து சிரிச்சானாம். ஆஹா, விநாயகரை பாருப்பா வயிறு உடஞ்சு போச்சு. அப்போ விநாயகர் பார்த்து சிரிக்கிறார். அப்போ சந்திரனுக்கு சாபம் வைக்கிறார் விநாயகர், இன்றிலிருந்து சந்திரனுடைய காந்தி குறையட்டும் அப்படின்னு. அதனாலே மீண்டும் அப்போ சந்திரன் மீண்டும் தபசு செய்து வளர்ப்பிறை தேய்பிறையமாக அந்த காந்தி அடைகிறான். அப்ப அந்த சந்திரனை பாருங்க, தன்னை இகழ்ந்தவனையும் தூக்கி தலையிலே தரித்தவர். தன்னுடைய தலையிலே தரித்ததினாலே, பிறை சந்திரனை தரித்ததுனாலே பாலச்சந்திரன் அப்படிங்கிற விநாயகருக்கு பெயர். பாருங்க, இகழ்ந்தவர்களையும் மன்னித்து அருளியவர் அப்படின்னா விநாயகர். அவருடைய கருணைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்க்கிறோம். அப்படி விநாயகருடைய மகிமைகள் ஏராளம். இன்னும் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். அவர் தாய் தந்தையர்கள் கேட்கிறோம், நாரத மகரிஷி வர்றார் கைலாயத்திற்கு, இந்த மாங்கனி ஞானக்கனி யாருக்குன்னு கேட்கும் போது இது உனக்கு பிரியமானவர்களுக்கு கொடுன்னு சிவபெருமான் கொடுக்கிறார். பிரியமானவர்கள் ரெண்டு பேர் குழந்தைகள் யாரு? ஒரு தாய்க்கு இரண்டும் இரண்டு கண்கள் தான். குழந்தைகளோட சொல்லலாம், அப்பா அண்ணனுக்கு சொத்து எழுதி வச்சுட்டா, தம்பிக்கு சொத்து எழுதி வச்சுட்டாரு, ஆயிடுச்சு.
வெயிட் பண்றாங்க, கொஞ்சம் சீக்கிரம் முடியுமா?
அப்போ யாருக்குங்கும் போது இந்த உலகத்தை முதலில் சுத்தி வருபவர்கள் யார் அப்படின்னு கேட்கும் போது அவர்களுக்கு இது அப்படிங்கும் போது முருகப்பெருமான் மயில்வாகனம் ஏறி சுத்த பரம்பரார். அப்போ விநாயக பெருமான் தாய் தந்தையே சுத்தி வர்றார் 3 முறை. தாய் தந்தையே சுத்தி வந்தாலே மூ உலகையும் சுத்தி வந்த பலன். இது ஒரு அப்பா அம்மா மேல, தாய் தந்தை மேல ஒரு குழந்தைகள் காட்டக்கூடிய பக்திக்கு அடையாளம் தான் விநாயகர். இன்றைக்கு எல்லாம் ஹோம் அனுப்பிச்சு விட்டுறாங்க, தாய் தந்தையை வயசான காலத்துல விட்டுறாங்க. ஒரு தாய் தந்தை மேல எப்படி பக்தி செய்யணும் அப்படின்னா விநாயகர்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும். அப்பேற்பட்ட அந்த விநாயகரை விக்னங்கள் பரிகாரமாகட்டும், கஷ்டங்கள் பரிகாரமாகட்டும், ராமச்சந்திரமூர்த்தி சேத்துவை அங்கே கடலிலே பாலத்தை நிர்மாணிக்கு முன்னாலே விநாயகரை துதித்து கப்பலை கட்டினான் ராமன். அதனால இலங்கையிலே ராவணனை வென்றான்னு சரித்திரத்துல சொல்றது. பாண்டவர்கள் தர்மராஜன் யுத்தத்திற்கு முன்னாலே விநாயகரை துதித்தனாலே போரிலே வென்றான். துரியோதனன் துதிக்கவில்லை, அதனாலே போரிலே 100 சகோதரர்களும் வீழ்ந்தார்கள் என்று சொல்லப்படுறது. அதனால் அப்பேற்பட்ட விநாயகரை துதித்தால் எல்லா விதமான பலனும் சித்திக்கும். நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் பரிகாரமாகும். நம் குழந்தைகளுக்கெல்லாம் விவாகம் கல்யாணமாகும். சந்தானம் குழந்தை பேர் வேண்டுபவர்களுக்கு குழந்தை பிறக்கும். நல்ல கல்வி வேண்டுபவர்களுக்கு கல்வி சித்திக்கும். நல்ல ஆரோக்கியம் வேண்டுபவர்களுக்கு வியாதிகள் எல்லாம் பரிகாரமாக ஆரோக்கியம் சித்திக்கும். நமக்கு நல்ல ஞானத்தையும் பக்தியும் அருள்பவர் விநாயகர் அப்படின்னு சொல்லி இந்த நவசக்தி விநாயகர் ஆலயத்தில் இன்றைக்கு நடந்த கும்பாபிஷேகத்திலே வந்து கலந்து கொண்ட எல்லா பக்தர்களுக்கும் நாம் சொல்லி அனைத்து பலன்களையும் விநாயகர் அருளட்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்து, மேலும் இதே போல மண்டலை பூஜை 48 நாளும் கலந்து கொண்டு அருளுக்கு பிரார்த்தனை கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த வார்த்தைகளை கிருஷ்ணார்ப்பண வஸ்து என்று சமர்ப்பணம் செய்கிறேன். கிருஷ்ணார்ப்பண வஸ்து.
எல்லாருக்கும் என் மேலே கோபம் இருக்கலாம். என்னடா அவர் திடீர்னு வந்து சீக்கிரம் முடிக்க சீக்கிரம் முடிக்க அப்படின்னு நிறைய பூஜா காலங்களுடைய டைமிங் அந்தந்த நேரத்தில் நடக்கணும் அப்படிங்கிறதுனால ராஜாவோட சொற்பொழிவு 3 நாள் இருந்தாலும் நமக்கு கேட்க காது இனிக்கும். அந்த அளவுக்கு நானும் கேள்விப்பட்டிருக்கேன், இப்பதான் முதல்ல பார்க்குறேன். ஆனால் என்ன, இந்த உட்கார்ந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை அந்த எனக்கு அமையல. அதனால திடீர்னு முடிப்பதற்கு தயவு செய்து பக்தர் கோடிகள் என்னை மன்னிக்கணும். பட்டிமன்றம் ராஜா. இன்னொரு நாள் 48வது மண்டல பூஜை அன்னைக்கு அவருடைய கதாபாத்திரம் வச்சிருக்கோம். நம்ம ரெசிடென்சி ஏரியாவில் உள்ளவங்க எல்லாருமே வந்திருந்து சிறப்புற அவர் அன்னைக்கு நைட் இருந்தாலும் சரி, மறுநாள் காலையில் இருந்தாலும் சரி, அடுத்தடுத்த நாள் காலையில் இருந்தாலும் சரி, கண்டுக்கிறீங்க. அது உங்கள் விருப்பம். மன்னித்துக் கொள்ளுங்கள், மன்னித்துக் கொள்ளுங்கள். காப்பு கட்டியவர்கள் யாரும் யாவரும்.